Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது காளான் பிரியாணி. தேவையான பொருட்கள்: காளான், இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன், தயிர், புதினா, கொத்தமல்லி தழை, அப்புறம் ஸ்பைசஸ். ஸ்பைசஸ்னால் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், தக்காளி. ரைஸு ஊற வச்சுருக்கேன். ரைஸ் வந்து ஜீரக சம்பா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. குக்கரில் செய்கிறோம். ரெண்டு டம்ளர் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிங்க. ஸ்பைசஸை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் நிறம் ஆகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி போடுங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டுருங்க. அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். காளானை போட்டுருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா, தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் தண்ணியும் ஊற்றிடலாம். ம் இப்போ இந்த லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன், லெமன் சாறு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போது உப்பு தேவையான்னு பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விடலாம். காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.